ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
டெல்லி அரசின் மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக சிஏஜியின் அறிக்கைக்கு தாமதமாக பதிலளித்ததற்காக ஆம் ஆத்மி அரசை டெல்லி உயர்நீதிமன்றம் கடுமையாக கண்டித்துள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாநில அரசின் மதுபான கொள்கை தொடர்பான சிஏஜி அறிக்கை இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் இந்த முறைகேடு காரணமாக அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டதைத் தொடர்ந்து பாஜக மற்றும் ஆம் ஆத்மி இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. சிஏஜியின் அறிக்கையை சபாநாயகரிடம் தாக்கல் செய்வதில் தாமதம் செய்ததற்காக ஆம் ஆத்மி கட்சி தலைமையிலான அரசை டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டித்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதி சச்சின் தத்தா அமர்வு ஆளுநருக்கு அறிக்கைகளை அனுப்புவதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் இந்த விஷயத்தை கையாண்ட விதம் உங்கள் நேர்மை குறித்து சந்தேகங்களை எழுப்புகிறது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து இழுத்தடிப்பது துரதிருஷ்டவசமானது என்று நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் உடனடியாக அறிக்கைகளை சபாநாயகருக்கு அனுப்பி சபையில் இது குறித்து விவாதம் தொடங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும், ஆனால் அதை ஆம் ஆத்மி செய்யவில்லை என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.